Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கடக ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத வீடியோவில் இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதம் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துட்டுருக்கு. இப்போ புரட்டாசியுடைய இறுதி வாரத்தில் வந்திருக்கோம். ஸோ புரட்டாசியுடைய இறுதி வாரத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் சில எச்சரிக்கைகளானது விடுக்கப்பட்டிருக்கு. அந்த எச்சரிக்கைகள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரகங்களுடைய வக்ரம் சேர்க்கை காரணமாக புரட்டாசியுடைய கடைசி நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க வீடியோவை அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலனும் கிடைக்கும். கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்தாவே பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு சக்தி வாய்ந்த மாதம் என்று சொல்லப்படுது. இது ஏன் சக்தி வாய்ந்த மாதம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். புரட்டாசி மாதத்தில் சுபகாரியங்கள்லாம் தவிர்ப்பது ஏன், ஜோதிடர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கிரகங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக உங்களுக்கான பலனை பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலுமே சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது இல்லை. இதற்கு பின் உள்ள காரணத்தை கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இறைவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் புரட்டாசி மாதமும் ஒன்று. இந்த மாதத்தில் திருமணம் செய்யலாமா, வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, வளைகாப்பு நடத்தலாமா நடத்தக்கூடாதா, இந்த மாதிரி பல கேள்விகள் உங்கள் மனதில் ஏற்படும். அதுக்கான விடையை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி புரட்டாசியில் முக்கிய சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அதற்கு பல காரணங்கள் உள்ளதாக சொல்லப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்க.
ஜோதிடத்தின்படி சூரியன் வந்து கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தமிழில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மிக அற்புதமான மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம் மற்றும் பெருமாள் வழிபாடு மிக சிறப்பானதாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச கால விரதம், மகாலய அமாவாசை விரதம் மிகவும் விசேஷமானது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி பண்டிகை அம்பாளை வேண்டி வழிபடக்கூடிய மிக கோலாகலமான கொண்டாடப்படக்கூடிய ஒன்றாகும். இப்படி பல இறை வழிபாடு விசேஷங்கள் வரக்கூடிய இறைவனுக்கு என அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் புரட்டாசி என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் உள்ளிட்ட செய்யப்படுவதை முன்னோர்கள் தவிர்த்து விட்டனர். முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலேயே இருந்து விட்டனர். திருமணம் செய்ய சித்திரை, வைகாசி, ஆவணி, தை, பங்குனி ஆகிய மாதங்கள் மிகவும் உகந்தது என ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுது. இந்த மாதங்களில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்தால் மணமக்கள் மகிழ்ச்சியும் புத்திர பாக்கியத்தோடு வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு. அதே போல் ஆடி, புரட்டாசி, மார்கழி ஆகிய மாதங்களில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. வைகாசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யலாம். அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒற்றைப்பட மாதமாக அமையக்கூடிய பட்சத்தில் வளைகாப்பு நடத்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பொதுவாக நம்ம நாட்காட்டியில் வாஸ்து நாள் என்று பார்த்திருப்போம். அதில் ஆணி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய நான்கு மாதங்களில் மட்டும் வாஸ்து நாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்காது. அதனால் இந்த நான்கு மாதங்களில் பொதுவாக வீடு கிரகப்பிரவேசம், வாஸ்து பூஜை செய்யப்படாது. மெயினாக வாடகை வீடாக இருந்தாலும் வீடு குடி போகக்கூடாது. ஸோ வீடு கட்ட தொடங்க பணி ஆல்ரெடி நடந்து கொண்டிருந்தால் இந்த மாதத்தில் அந்த பணிகளை மேற்கொள்ளலாம். அதில் எந்த தடையும் இல்லை. புதுசாக எதையும் தொடங்கக்கூடாது. ஸோ புரட்டாசி மாதம் இறை வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்ததாக இருக்குது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலி அமாவாசை இதெல்லாம் முன்னோர்களை வழிபட மிக முக்கியமான நாளாகும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச காலம் பதினைந்து நாட்களுமே விரதம்தான். மகாலய அமாவாசை விரதமும் மிகவும் விசேஷமானது. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியதுங்கிறதுனால புரட்டாசி மாதத்தில் வேறு எந்த காரியமும் செய்யப்படாது. புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்சம் முன்னோர்களுக்காகவே அனுஷ்டிக்கப்படுது. அதே போல் பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய மாதமாகவோ நவராத்திரி பண்டிகை கொண்டாடக்கூடிய மாதமாகவோ இந்த மாதம் இருக்கிறதுனால திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் நடத்துவதை முன்னோர்கள் தவிர்த்து விட்டனர். ஆனால் புரட்டாசியில் வளைகாப்பு நடத்தலாம், அதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ புரட்டாசி மாதத்தில் ஏன் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யப்படாது அப்படிங்கிற காரணத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சதுக்கேற்ப கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ உங்கள் ராசிக்கு கிரகங்கள் வந்து அமையிறதை தொட்டு என்ன மாதிரி பலன் உங்களுக்கு இந்த கடைசியாக கிடைக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். கடைசியாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத கடகராசி நேர்கள் தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி கடைசியாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எனவே வரவை காட்டிலும் செலவு உங்களுக்கு கூடும். வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வது கடினம். எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. நண்பர்கள் பகைவர்களாக கூட மாறலாம். நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி செல்லலாம். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்தீங்கன்னா உங்கள் தசபுத்திக்கேற்ற கண்டிப்பாக பலன்கள் வந்து பெற முடியும். ஆக்சுவலி குலதெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு, தசபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் இனி எதிர்வரக்கூடிய இடர்பாடுகளை அகற்ற முடியும். அதனால் இடர்பாடுகளை அகற்ற இந்த மாதிரி வழிபாடு வந்து செய்து பாருங்க. அப்புறம் துலாம் ராசியில் புதன் செல்லக்கூடிய ஒரு விஷயம் நடக்க போகுது. ஸோ புரட்டாசி கடைசியாக துலாம் ராசிக்கு புதன் வர இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு மூணு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ஆரோக்கியத்திற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் செலவழிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் வரலாம். இதுவரை வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் இப்பொழுது சொந்த வீட்டிற்கு குடியேறக்கூடிய யோகம் வாய்க்கும். புதிய முயற்சிகள்லாம் இனி மேற்கொண்டிங்கன்னா வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வருமானம் திருப்தி தரும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாம். ஸோ அது ஏற்றுக்கொள்ள சிந்தித்திங்கன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் இந்த ஒரு கிரக மாற்றத்தால் இந்த மாதிரியான பலனை எதிர்கொள்ள இருப்பீங்க. இது மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு வக்ரமாக சனி இருக்க போகிறாரு. அதனால் உங்கள் கும்பராசிக்கு புரட்டாசியுடைய கடைசி என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த கடைசி டைம் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு அஷ்டம சனி வக்ரம் பெறுவது யோகம்தான். கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத நல்ல திருப்பங்களை சந்திப்பீங்க. எதிர்கால நலன் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழி பிறக்கும். உடன்பிறப்புகள் உறுதுணையாக இருப்பாங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு இந்த கடைசி டைம் சனி வக்கரத்தினால கிடைக்க போகுது.
ஆக்சுவலி கடக ராசிக்கு பொது வாழ்வில் புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வரவு செலவு சமமாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றமானது உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகள் பலரும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவை பெறுவீங்க. பெண்களுக்கு இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். ஸோ இப்படி தான் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.